கிட்டத்தட்ட மூணு மாசமாக பட்டுக்கிட்டு இருந்த கஷ்டம் இன்றைக்கி வந்து போயிருச்சுன்னே சொல்லலாங்க. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிச்சுது, அதுக்கான ரிலீஃப் தான் இன்றைக்கி. சும்மா மழை அடித்து பிரிஞ்சு மேய்ஞ்சிட்டே போயிருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மூணு நாளாகவே டெய்லி ஈவினிங் வந்து மழை பெஞ்சு பெஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பிரித்து மேய்ஞ்சிருச்சுன்னே சொல்லாங்க. ஒரு ஒரு அளவு மழைக்கு மேலேயே இருக்கும் கண்டிப்பாக. நல்ல மழை. ஸோ மழை பெஞ்சதுக்கு அப்புறமா நான் வீடு ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க, கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ நான் நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்தில் அடித்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சுங்க. இதை வந்து உழவு கணக்கில் சொல்லுவாங்க, ஒரு உழவு மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு நாங்களாம் சொல்லுவோம். ஸோ ரொம்ப ஹாப்பி தான். ஒரு மூணு மாதமாக இந்த விவசாயிங்கள்லாம் டெய்லியும் வந்து நாங்கள்லாம் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டே இருப்போம். அது கடவுள்கிட்ட வேண்டுவோமோ அப்படின்லாம் சொல்ல வரல, மொத்தத்தில் மனசில் நினச்சிக்கிட்டே இருப்போம், மழை பெய்யணும் மழை பெய்யணும்னு. கிட்டத்தட்ட அது ஒரு மூணு நாளாக எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம்தான். இந்த மழை வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே நல்லாவே ஈரம் தாங்கும். தண்ணி கட்டுற வேலைக்கு எங்களுக்கு ஒரு வாரம் மிச்சம்னே சொல்லலாம். நம்ம பத்து நாளைக்கு வந்து இந்த ஈரம் நல்லாவே தாங்கும். இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு தான் மழை பெஞ்சால் இன்னும் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இந்த வறட்சி காலத்தில் ரொம்ப சமாளிக்கவே முடியல. நம்ம ரீசெண்டாக நம்ம சேனலில் கூட போஸ்ட் பண்ணியிருப்போம் ஒரு போர் போட்ட வீடியோ. அந்த ரீபோர் போட்டதே வந்து இப்போ தண்ணி கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியெல்லாம் வந்து ரீபோர் போட்டதில் வர தண்ணி அளவு வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப யோசிச்சோம், அடுத்து என்னடா பண்ணுறது, மறுபடியும் போர் போடணுமா, மறுபடியும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணணுமா அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சோம். ஆனால் வந்து இயற்கை கொடுத்த கொடை, மழை பேஞ்சிருச்சு. ரொம்ப ஹாப்பி. காற்றும் வேற ஹெவியாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வேற பெரிய பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், மழை பெஞ்சு கா காற்றடிச்சா அதுவும் நமக்கு ரிஸ்க்கு தான். எல்லாரும் வெயிட் பண்ண அந்த ஒரே தருணம் மழை பெய்யறது தான். நல்லா வந்துருச்சுங்க. மழையில நனையணும்னு ரொம்ப ஆசை நிறைய பேருக்கு இருக்கும், எனக்கும் இருந்துச்சு. பட்டு ஹெவி மழை, செம்ம மழை. இதுக்கும் நம்ம பக்கத்து ஊரில் இந்த பேலுக்குறிச்சி, நம்ம இருக்கிறது கொல்லிமலை அடிவாரம், இந்த பேலுக்குறிச்சி சிங்களாந்தபுரம் சைட்லாம் பார்த்திங்கன்னா ஆலங்கட்டி மழையே பெஞ்சுதான். ஸோ எல்லா பக்கமும் மழை பெய்யணும், நல்லா மரம் எல்லாம் செ செழிப்பாக வளரணும், அதுதான் ஒரே ஆசை தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பெஞ்சுதுங்க. ஈவினிங்லேருந்து அப்படி ஒரு ரெண்டு மணிலேருந்தே நல்லா கருக்கள் ஏறிச்சு, சூப்பராக மழை பெஞ்சிருச்சு. காற்றும் ஹெவியாக தான் அடிச்சுது, சொல்லவே தேவையில்ல. நமக்கு காற்றும் மழையும் சேர்ந்து இருந்தாவே கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாக்கு மரத்தோட அந்த வேர்லாம் வந்து ஆணி வேர் கிடையாது, சல்லி வேர் தானே. ஸோ ஹெவி காற்றடிச்சு மழை பெஞ்சதுன்னா அப்படியே ஈரத்துக்கு சாஞ்சிரும், அது வேறு பயமாக இருந்துச்சு. இதெல்லாம் மழை பெஞ்சு முடித்த உடனே போய் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்ல மழை, வயல்லலாம் நல்லா தண்ணி தேங்கி நின்றுச்சு. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அப்படியே மனசுக்கு செம்ம ஃபீலிங்காக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த வயல் ஃபுல்லாக தண்ணி தேங்கி தான் நிற்கிது. இந்த வயல் காலையில் தான் தண்ணி விடலான்னு நினச்சோம். சரி எதுக்கும் ஒரு ஆசோலேஷன்லேயே இருந்தோம், வேறு ஒர்க்கும் இருக்குது அப்புறம் விட்டுக்கலான்ட்டு. பட் ஆனால் வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துருச்சுன்னே சொல்லலாம்.
நல்லா தண்ணி தேங்கி நிற்கிது. ஸோ எல்லாருக்குமே இந்த மழை பெஞ்சது அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருக்குங்க. இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு எப்பா சாமி விடுதலை கிடச்சிருச்சுடா அப்படின்னு செம்ம ரிலீஃபாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம தோட்டத்தில் மழை பெஞ்சிட்டாவே செம்மையாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோஸ்லலாம் பார்க்குற மாதிரி அப்படியே செம்ம ஹெவனில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த கொ கொல்லிமலை அடிவார சைட்லேயும் இப்படி ஃபுல்லாக பாக்கு மரம் தான். ஸோ அங்கே எல்லாமே அப்படி தான் இருக்கும். நல்லா பாருங்கள், வாய்க்கால்லையும் செம்ம தண்ணி ஊறிருக்கு. ஸோ நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஃபுல்லாக வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி எந்தெந்த ஊரில் மழை எப்படி பெஞ்சுதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி பெய்யாத ஊருக்கும் எல்லா ஊருக்கும் மழை பெய்யணும்னு நானும் இயற்கையை வேண்டிக்கிறேன்.